வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது துணை முதலமைச்சர் ப்ளஸ் ஐந்து அமைச்சர்கள் பதவி, எடப்பாடிக்கு பெரிய செக் வைக்கும் விஜயின் மாஸ்டர் பிளான். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு நாற்பது ப்ளஸ் இடங்கள் மற்றும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அதே சமயம் விஜய் அவர்களின் தரப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் குறைந்தது நாலு ஐந்து அமைச்சர்கள் பதவியாவது வேண்டும் என்று கேட்டதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடன் அதிமுக சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்காக எடப்பாடி பழனிசாமி, விஜய் அவர்கள் இருவரும் போனில் பேசி வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காக அவரிடம் நாற்பது பிளஸ் இடங்கள் மற்றும் துணை முதல்வர் பதவி கொடுக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நூறு இடங்கள் எல்லாம் வழங்கப்படாது. இதற்காக விஜய் அவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி கே பழனிசாமி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலில் பல முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இதில் விஜய் அவர்கள் முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளாராம். அதில் துணை முதல்வர் பதவி தேவை. ஆனால் அது மட்டுமல்ல, துணை முதல்வர் பதவியோடு நாலு ஐந்து அமைச்சரவை பதவிகளும் தேவை என்று கூறியுள்ளாராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்ற தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறது. விஜய் அவர்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் வகையில் எடப்பாடி பேசியதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிமுக வட்டாரம் நம்மிடம் பேசுகையில், கூட்டணிக்கு வருகிறீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டார். இதற்கு விஜய் அவர்கள் நோ சொல்லவில்லை. நான் மக்களை சந்திக்கப் போகிறேன், மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன் என்று கூறியதாக தெரிவித்தனர். மேலும் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திப்பதாகவும் ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாகவும் விஜய் அவர்கள் உறுதியளித்துள்ளார் என்று அதிமுக வட்டாரம் தெரிவித்தது. இந்த அழைப்பு அரை மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்ததாக அதிமுக வட்டாரம் தெரிவித்தது. இந்த அழைப்பில் எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவத்திற்கு தனிப்பட்ட வகையில் விஜய் அவர்களிடம் தனது இரங்கலை தெரிவித்ததுடன் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முழு ஆதரவையும் வழங்கினார் என்று கூறப்படுகிறது. மேற்கு பகுதியை சேர்ந்த மற்றொரு மூத்த அதிமுக தலைவர் இது பற்றி நம்மிடம் கூறுகையில், விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேசியது உண்மைதான். கூட்டணிக்கு வாருங்கள் என்று எடப்பாடி அவர்கள் கூறினார். உங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கிறேன் என்று எடப்பாடி அவர்கள் கூறினார். இதற்கு விஜய் அவர்கள் பாசிட்டிவாக பேசியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாக அவர் உறுதியளித்துள்ளார் என்று அந்த மூத்த அதிமுக தலைவர் தெரிவித்தார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.